வணக்கம். சிறகடிக்க ஆசை சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே அண்ணாமலை நேராக அவங்க அம்மா வீட்டுக்கு வராங்க. வந்தோடனே, என்ன அண்ணாமலை திடீர்னு வந்திருக்கு, ஒரு ஃபோன் கூட பண்ணலை அப்படிங்கும்போது, ஒன்றும் இல்லைம்மா, உங்களை பார்க்கணுன்னு தோணுச்சு அப்படிங்கிறாங்க. அண்ணாமலை முகத்தை பார்த்தோன்னே அவங்க அம்மாவுக்கு தெரிஞ்சிருது, வீட்டில் ஏதோ பிரச்சனை போல். எப்போவுமே அண்ணாமலை ஒரு முகமலர்ச்சியோடு இருப்பான். என்னை பார்த்தோன்னே அவ்வளோ சந்தோஷப்படுவான். இப்போ முகம் ரொம்பவே இருண்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு, வா அண்ணாமலை உட்காரு, முதல்ல அம்மா காப்பி போட்டு தரேன்னு சொல்லி காப்பி போட்டு கொண்டு கொடுக்காங்க. காப்பி குடிச்சிக்கிட்டே எதுவுமே சொல்ல முடியாமல் ஒரு மாதிரி கவுந்துக்கிட்டே இருக்காங்க. அண்ணாமலை என்ன ஆச்சு, வீட்டு வாசலில் நான் கேட்கக்கூடாதுன்னு சொல்லி தான் கேட்கலப்பா, என்னப்பாச்சு அப்படிங்கிறாங்க. ஒன்றுமில்லம்மா அப்படின்னு சொல்லி புழு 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 புழுன்னு அழுதுடுறாங்க. இதை பார்த்தோன்னே அவங்க அம்மாவுக்கு ஒன்றும் ஓடலை. என்ன அண்ணாமலை இப்படி நீ அழுதுட்டியே, அங்கே என்ன தான் நடக்கு, விஜயா இன்னும் தேவையில்லாத வேலை பார்க்காளா அப்படிங்கும்போது, விஜயா மட்டும் சொல்ல முடியாதும்மா, வீட்டில் உள்ள சூழ்நிலையே சரியில்லை, ரொம்ப கஷ்டமாக இருக்குமா. நான் 3 பையங்களை பெற்று வளர்த்தேன், என்னால் முடிஞ்சது எப்படி வளர்க்கணும் அப்படின்னு வளர்த்தேன். ஆனால் எல்லாமே அது தப்பாக போச்சுன்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குமா, மனசுக்கு ரொம்ப நெருடலாக இருக்குது அப்படிங்கும்போது, அண்ணாமலை உன் பையங்களில் யாரும் குறைஞ்ச பையங்க கிடையாது, மனோஜ் மட்டும்தான் அவங்க அம்மா சொல்ல கேட்டு ஆடிட்டு இருப்பான். அந்த முத்தாக இருக்கட்டும் ரவியாக இருக்கட்டும் ரொம்ப தங்கமான பையங்க. என்ன பெரிய அளவில் மனோஜ் அளவுக்கு படிக்காட்டிலும் கூட குடும்பம்னா என்ன, அன்புனா என்ன, பாசம்னா என்ன, பெரியவங்கன்னா என்ன அப்படிங்கிறத நல்லாவே தெரிஞ்சவங்க, பண்பானவங்க. வந்து வாழ வந்த பிள்ளைகள் எல்லா பிள்ளைகளும் நல்ல பிள்ளைகள் தான். ரோகிணி மட்டும்தான் ஐயா மாமியார் பேச்சை கேட்டுக்கிட்டு ஆடுவாள். மீதி 2 பிள்ளைகளும் ரொம்ப தங்கமான பிள்ளைகள். மீனாவை சொல்லவே வேண்டாம், அவ்வளோ நல்ல பிள்ளை. அந்த சுருதி பிள்ளையும் நம்ம வீட்டுக்கு ஏற்றாப்புல அனுசரித்து போகுது. இதில் என்ன நம்மள கஷ்டம் இருக்குது, ஏன் நீ வருத்தப்படுத, என்ன ஆச்சு, விஜயா உன்ட்ட எதுவும் தப்பாக தவறாக பேசினாளா, நான் அவன்கிட்ட என்னென்னு கேட்குறேன் அப்படிங்கிறாங்க. ஏம்மா நீங்கள் கிளம்புங்க, வீட்டுக்கு போகணும் அப்படிங்கும்போது, அண்ணாமலை எனக்கு ஒன்றும் புரியலை, தலையும் புரியலை வாலும் புரியலை, அம்மாவுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குடா சொல்லுடா அப்படின்னு சொல்லி அண்ணாமலை கேட்குறாங்க. அப்போ அண்ணாமலை சொல்கிறாங்கம்மா, ரோகிணி வந்து தன்னை பெரிய பணக்காரி, மலேசியாவிலேருந்து வந்த பொண்ணு, எங்கள் அப்பா அங்கே இருக்கிறாங்க, உள்ளே இருக்கிறாங்க, திடீர்னு இப்படி போய் சேர்ந்துட்டார் அப்படி இப்படின்னு சொன்னால, அது போக மலேசியாவிலேருந்து வந்த மாதிரி ஒரு மாமா வந்திருக்காருன்னு சொல்லி பொங்கலுக்கு கூட இங்கே வந்தார், அது எதுவுமே உண்மை இல்லைம்மா அப்படிங்கும்போது, என்னப்பா சொல்கிற, அப்போ அந்த ரோகிணி சொன்னது எல்லாமே பொய்யா அப்படிங்கிறாங்க. ஆமாம்மா எல்லாமே பொய்யா தான் இருக்குது, வேறு எதுவும் அந்த பொண்ணு சொல்லி வச்சுருக்கான்னு தெரியல.
இப்படி பற்றிய உண்மையை வந்து முத்து மீனாவை வெளியே கொண்டு வந்துட்டாங்க. கொண்டு வந்தோடனே விஜயாவுக்கு ரொம்பவே கோபம் வந்துருச்சு. நான் கொண்டு வந்த பொண்ணு நீ இவ்வளோ பொய் சொல்லியிருக்க, இனிமேல் நீ இந்த வீட்டிலேயே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பற்றிட்டான். இப்போ ரோகிணி அவன் ஃப்ரெண்டு வீட்டில் வித்யா வீட்டில் இருக்காப்புல. இப்படி இருக்கும்போது மனோஜ் வந்து என் பொண்டாட்டி பொய் சொல்லிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு அவன் சரக்கு அடிச்சுக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போயிட்டான். என்னப்பா சொல்கிற அப்படிங்கிறாங்க. ஆமாம்மா, அங்கே இருந்தால் கூப்பிட்டு வந்திருக்கேன், வீட்டில் இருக்கான், என்ன செய்யணும்னு தெரியல. விஜயாவும் பார்வதி வீட்டில் போய் இருந்துக்கிட்டு நான் வரமாட்டேன், நான் யார் முகத்துலையும் முழிக்க தயாராக இல்லை, மீனா முன்னாடி முத்து முன்னாடி நான் தோற்று போனேன் அப்படின்னு அவள் சொல்லிக்கிட்டு இருக்கான். எனக்கு யாரை சரி பண்ண முடியும்னு தெரியலை. ரோகிணியை போய் கூட்டிகிட்டு வான்னு மனோஜிட்ட சொன்னால் எங்கள் அம்மா சொன்னால் மட்டும்தான் கேட்பேன், நான் கூப்பிட்டு வர மாட்டேன், என்கிட்ட போய் சொல்லிட்டாங்க. இப்படியே விட்டால் மனோஜ் வந்து ரொம்ப மோசமாக குடிகாரனாக ஆயிடுவான். இப்போ என்ன பண்ணுறது எனக்கு ஒன்றுமே புரியலைம்மா. அதாம்மா இதை சரி பண்ணதுக்கு நீங்கள் தாம்மா முடியும் அப்படிங்கும்போது அண்ணாமலை இதை நம்ம கண்டிப்பாக சீக்கிரம் சரி பண்ணி தான் ஆகணும். ஒரு கூட்டு குடும்பத்தில் எல்லாரும் இணைஞ்சு போனால் தான் நல்லாயிருக்கும். சரி, சுருதி ரவி எங்கே இருக்காங்க அப்படிங்கும்போது அவங்க வெளியூருக்கு போயிருக்காங்கம்மா, அவங்க இன்னும் 2 நாள் கழிச்சு தான் வருவாங்க. ஆனால் அவங்க வரும்போது வீட்டில் எல்லோரும் இப்படி இருந்தாலும் நல்லாவும் இருக்காது. அந்த வாசுதேவனுக்கு வந்து இது தெரிஞ்சிருந்துச்சி அப்படின்னா இந்த குடும்பத்திலே அப்படி நீ வாழ போனான்னு சொல்லி அந்த சுருதி ரவியும் தனியாக கொண்டு போகக்குள்ள வேலையை பார்ப்பாங்க. அதெல்லாம் என்னாலலாம் தாங்க முடியாதும்மா அப்படிங்கும்போதே அண்ணாமலை அதெல்லாம் ஒன்றும் நினைக்காத, அந்த வாசுதேவனும் அந்த சுதாவை சொன்னோன்னே சுருதி கிளம்பி போகிறதுக்கோ ரவி கிளம்பி போகிறதுக்கோ அங்கே வாய்ப்பு இல்லை. ரவியும் அந்த சுருதியும் நம்ம குடும்பத்து மேலே அவ்வளோ அன்பு வச்சுருக்காங்க. இந்த விஜயா அவளை வந்து இப்படி பண்ணியிருக்கக்கூடாது தான், வந்து வாழ வந்த பிள்ளைய அவள் என்ன சொல்ல வரான்னு கேட்டிருக்கணும். அது போக விஜயாவுக்கு ஒரு ஓவர் அடம் தான். அதை நான் பார்க்குறேன். அவள் பேராசை தான் அப்படி இருக்குது அண்ணாமலை. பணக்கார மருமகளை கட்டணும், பணக்கார மருமகளை கட்டணும்னு சொல்லி கல்யாணம் முடிச்சு வச்சுட்டா என்ன ஏதுன்னு விசாரிக்காமல். நான் அந்த நேரத்தில் இதை மாதிரி பண்ணியிருந்தோம்னா அந்த விஜயா வந்திருப்பாளா? சரி, ஒரு கஷ்டப்பட்ட பிள்ளையா இருந்தாலும் சொந்த பிள்ளை, சரி நல்லா இருக்கட்டும், நம்ம வீட்டில் வர வருமானத்தை சொந்த பிள்ளை சாப்பிட்டு போகுது, நல்லா இருக்கட்டும், நம்ம பண்ணணும். ஆனால் இந்த விஜயா வந்து மனோஜையும் அவனை மாதிரியே வளர்த்துருக்காளே. சரி ரைட்டு அண்ணாமலை, இப்போ வயக்காட்டுக்கு போய் வேலை செய்கிற ஆட்களை சொல்லிட்டு மட்டும் வந்துடுவோமா அப்படின்னு சொல்லி நேராக வயக்காட்டுக்கு போகிறாங்க. அங்கே வேலை செஞ்சுருக்க ஆளுங்கெல்லாம் சொல்லுதாங்க, நான் இன்னும் 2-3 நாள் கழிச்சு தான் வருவேன், நீங்கள் வயக்காட்டில் அறுவடை பண்ண அந்த வைக்கோலில் பூரா என்ன செய்யுங்க, கட்டு கட்டி இந்த இடத்துல வச்சுருங்க, கூலியை வந்து நான் பாப்பாத்திட்ட கொடுத்துட்டு போயிருந்தேன், நீங்கள் சாயந்தரம் சாயந்தரம் என்ன செஞ்சுக்கோங்க, பாப்பாத்திட்ட போய் வாங்கிக்கோங்க அப்படிங்கிறாங்க. சரிம்மா அப்படிங்கிறாங்க. அண்ணாமலை வா கிளம்பலாம், விவசாயம் அறுவடை முடிஞ்சிட்டு இப்போ உளுந்து விதைச்சிருக்கோம், அது முளைச்சி வர்றதுக்கு எப்படின்னாலும் இன்னும் ஒரு வாரம் ஆகும், என்ன அதுக்குள்ளே நான் அங்கேருந்து வந்துடுவேன், வா அண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு நேராக மெட்ராஸுக்கு ஒரு காரை பிடிச்சி போகிறாங்க. இங்கே வீட்டில் வந்து பார்க்கும்போது மீனா வாங்க பாட்டி அப்படிங்கிறாங்க. மீனா நல்லா இருக்கியாம்மா? நல்லா இருக்கேன் பாட்டி அப்படிங்கிறாங்க. உன் முகமே வாடி இருக்கம்மா அப்படிங்கும்போது என்ன பாட்டி செய்கிறது, வீட்டில் யாருமே இல்லை, இப்போ அவர் அண்ணனும் ஒரே தண்ணி வண்டியுமாக தான் இருக்கார். கடைக்கே போகல. என் பொண்டாட்டி பொய் சொல்லிட்டா, என் பொண்டாட்டி பொய் சொல்லிட்டான்னு சாப்பிடாம கிடக்காரு. அது என்னன்னு பாருங்கள் அப்படிங்கும்போது டேய் மனோஜ் அப்படின்ட்டு போகிறாங்க. அங்கே மனோஜ் சாப்பிடணுன்னு ஆள் ரொம்ப கிறங்கிருந்தார். கிறங்கினோடனே டேய் மனோஜ் மனோஜ்னு கூப்பிட்டு பார்க்காங்க. அந்த ஆள் மீனா ஓடுதாங்க, தண்ணி தெளிச்சு பார்க்காங்க. அண்ணாமலை முத்து எல்லோரும் சேர்ந்து இங்கே மனோஜை ஆஸ்பத்திரி கொண்டு போகிறாங்க. அங்கே கொண்டு ஆஸ்பத்திரியில் சேர்த்துட்டு டாக்டர்கிட்ட கேட்காங்க, சார் என்னாச்சு அப்படிங்கிறாங்க. உங்கள் பையன் வந்து சரியாக நினைவு இல்லாமல் இருக்கார், நாங்கள் பார்த்துட்டு சொல்லுதோம்னு சொல்லிட்டு செக் பண்ணியெல்லாம் பார்த்துட்டு உங்கள் பையன் வந்து 2-3 நாளாக சாப்பிடல போல், அதனால தான் இப்படி இருக்கார். அதனால் அவருக்கு நாங்கள் வந்து அவரை கொஞ்சம் எந்திரிச்சு நார்மலாக வர்றதுக்கு என்ன செய்யணுமோ செய்தோம், நீங்கள் ரெஸ்ட் எடுங்க அப்படிங்கும்போது அண்ணாமலை ரொம்பவே அழுதுடுறாங்க. அப்போ மீனா வந்து பார்வதிக்கு நடந்ததை ஃபோன் பண்ணி சொல்லுதாங்க. சொன்னோன்னே பார்வதி வந்து விஜயாட்ட சொல்லுதாங்க, விஜயா உன் பையன் சாப்பிடாம வைக்காமல் தனியாக சாப்பிட்டுப்பான் போலுக்கு மனோஜ், கடையும் திறக்கலையாம் வைக்கலையாம், திடீர்னு அவன் வந்து சுயநினைவு இழந்துட்டானா, நீ உடனே ஆஸ்பத்திரிக்கு போகணும் வா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பார்வதி சொல்லுது, நீ உண்மையாகவே சொல்லுத, அவன் மனோஜெலாம் அப்படி செய்ய மாட்டானே, அது முத்தாக இருக்கும், முத்து தான் குடிப்பான், என் பையன் குடிக்க மாட்டான் வைக்க மாட்டான் அப்படிங்கிறாங்க. என்ன விஜயா பேசிகிட்டு இருக்க, ஃபோன் பண்ணி பேசுனது மீனா, உன்கிட்ட சொன்னால் நீ தாங்க மாட்டேன்னு சொல்லி என்கிட்ட சொல்லி நாசுக்கா சொல்ல சொல்லியிருக்கா இந்த மீனா, நீ கிளம்பு அப்படிங்கிறாங்க. அந்த ரெண்டு பேரும் கிளம்பி ஆஸ்பத்திரி போகிறாங்க. டேய் கண்ணா என்னாச்சு, டேய் கண்ணா என்னாச்சு அப்படின்னு சொல்லி போகிறாங்க. அப்போ அண்ணாமலை சொல்லுவாங்க, கொஞ்சம் விஜயா பொறு, அங்கே என்னென்னு பார்த்துட்ருக்காங்க, மருத்துவச்சியெல்லாம் பார்த்துட்ருக்காங்க, கொஞ்சம் பொறு அப்படிங்கிறாங்க. அங்கே பார்த்து முடிச்சுட்டு அவர் இன்னும் 2 ஹவருக்கு தூங்கட்டும், யாரும் போகாதீங்க அப்படிங்கிறாங்க. எங்கள் மனோஜுக்கு என்னங்க ஆச்சு அப்படிங்கும்போது, விஜயா நீ இல்லாமல் அவன் சாப்பிடல, அவன் பொண்டாட்டி வந்து பொய் சொல்லிட்டான்னு சொல்லி ரொம்ப மன வருத்தத்தில் இருக்கான், ரோகிணியை நம்ம வீட்டுக்கு கூப்பிடணும் அப்படிங்கிறாங்க. ஏங்க மனோஜ் சரியாயிருங்க, அவனெல்லாம் கூப்பிட வேண்டாம் அப்படிங்கும்போது இங்கே பார்க்குறாங்க, நாச்சியார் இருக்காங்க. அத்தை நீங்கள் எப்போ வந்தீங்க அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் இருக்கட்டும், நான் உனக்கு அத்தை, நீ ரோகிணிக்கு அத்தை, நான் உன்னை வந்து ரோகிணி பண்ணது மாதிரி பண்ணோம்னா நீ சம்மதிப்பியா அப்படிங்கும்போது, அத்தை நான் என்ன பொய் சொல்லிட்டேன் அப்படிங்கிறாங்க. விஜயா நீ என்ன பொய் சொல்லலை, உன்னை என் மகனுக்கு கல்யாணம் முடிச்சு வைக்கும்போது நான் வந்து காலேஜ் போய் படித்து முடிச்சிட்டோம்னு சொன்னேன். விசாரிக்கும் போது நீ 10 வரை தான் படிச்சிருக்கேன்னு எனக்கு தெரிஞ்சிச்சு. அப்புறம் நான் என்ன சொன்னேன், என்ன பொய்யா சொல்லிட்டேன்னு சொன்னேன். சரி கல்யாணம் முடிச்சிட்டேன், புள்ள குட்டி ஆகிட்டு சரி அவன் கதையாக பார்க்கட்டும் அப்படின்னு தான். என் பையனுக்கு ஒரு படித்த பொண்ணு கட்டி வைக்கணும்னு சொல்கிறது எதுக்காக, கல்யாணம் முடிச்சு வச்சா அந்த பையங்களுக்கு வார பையங்களுக்கு படித்து கொடுப்பேன் வைப்பேன்னு சொல்லி தான். இப்படி இருக்கும்போது நீ என்ன அவ்வளோ பெருசாக சொல்கிற அப்படிங்கும்போது, அத்தை அது இல்லை அத்தை இது இல்லை அத்தை, இங்கே பாரு உன் பேராசையில் தான் இப்படி நடந்திருக்கு, வேறு எதுவுமே இல்லை. பேராசை பெருநஷ்டம்னு சொல்லுவாங்க. ரொம்ப ஆசைப்படாத விஜயா, இருக்கிறத வச்சு வாழ கற்றுக்கிடணும். இப்போ ரவி பொண்டாட்டி இருக்கா, பெரிய பணக்காரி தான். எனக்கு நிறைய பணம் இருக்குன்னு சொல்லி அந்த பிள்ளை தலக்கணத்தில் இருக்கா? இல்லை. நம்ம வீட்டுக்கு வாழ்ந்துட்டோம், நம்ம வீட்டுக்கு ஏற்றாப்புல இருக்குது. என்ன அது வேணும் இது வேணும்னு கேட்க கிடையாது. ரவி 12,000 சம்பாதிக்கான், என் புருஷன் இவ்வளோ சம்பாரிச்சாலும் போதும்னு அவங்க வீட்டில் ஒரு ரூபா பைசாவை வாங்காமல் இருக்குது. அதை மாதிரி மனநிறைவாக இருக்கணும். அதாவது பெரியவங்களோ சின்னவங்களோ ஒரு ஆள் வந்து ஒரு பாடத்தை புகட்டுதாங்கன்னா அதை நம்ம கற்றுக்கணும். நம்ம வந்து இப்போ அவங்க சொல்கிறத நம்ம கேட்கணுமா, இவங்க சொல்கிறத செய்யணுமா, இல்லை அவங்க மாதிரி நம்ம இருக்கணுமா, அப்படி இருக்கக்கூடாது. நல்லதை யார் சொன்னாலும் கேட்டுக்கணும் விஜயா. மனோஜையும் நீ அப்படியே கொண்டு வந்திருக்கணும். மனோஜ் வந்து 1000 பொய் வீட்டில் சொல்லியிருக்கான். ஆனால் அவன் பொண்டாட்டி ஒரு பொய் சொன்னான்னு அவனால் தாங்க முடியல. ஒரு ஆளுக்கு வந்து நம்மளுக்கு வந்து ஒன்று பண்ணிட்டாங்கன்னு சொல்லி வருத்தப்படுதாங்கன்னா அவங்க அதை இன்னொரு ஆளுக்கு செய்யக்கூடாது. மனோஜ் எவ்வளோ பொய் சொல்லியிருப்பான். அண்ணாமலை பணத்தை எடுத்துகிட்டு ஓடி அந்த பணத்தை வச்சு கடையை ஆரம்பித்து என் மாமனார் பணம்னு சொல்ல என்னமெல்லாம் பண்ணியிருக்கான் அப்படின்னு பார்த்தா அதெல்லாம் விடுங்க அப்படிங்கிற. அதானே உன் மகன் மனோஜ்னா நீ வந்து மொழிவி தானே மூடுவ அப்படிங்கும்போது அங்கே ஒரு நர்ஸக்கா வராங்க. வந்து எல்லோரும் வாங்க, அவர் முழிச்சிட்டாரு, அவங்க அம்மா அம்மான்னு கூப்பிட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க. நான் தான் அவங்க அம்மா அப்படின்னு சொல்லி விஜயா பாஞ்சு, டேய் கண்ணா டேய் கண்ணா என்னடா ஆச்சு அப்படிங்கிறாங்க. அம்மா நீ வந்துட்டியாம்மா, நீ வந்துட்டியாம்மா, ரோகிணி போய் சொல்லிட்டாளாம்மா, ரோகிணி போய் சொல்லிட்டாளாம்மா அப்படின்றாங்க. டேய் அவளை பற்றியே பேசாதடா, அவளோட பெரிய பணக்காரியை உனக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்கேன் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கும்போது பின்னாடி நாச்சியார் வந்துடுறாங்க. என்னது இந்த அழகனுக்கு எத்தனை பொண்டாட்டியை கல்யாணம் பண்ணி வைப்ப? இங்கே பாரு விஜயா, வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிகிட்டு இருக்காத. அப்படி பார்த்தா நீ கல்யாணம் முடிஞ்சு ஒரு மாதத்துலேயே உன் லட்சணம் எனக்கு தெரிஞ்சு போச்சு. என் மகனுக்கு நான் வேறு பொண்ணை பார்த்து கல்யாணம் முடிச்சு வச்சுருக்கலாம்ல. ஆனால் ஏன் வைக்கல? ஒருத்தனுக்கு ஒருத்தி போதுமானது, சரிதானா? இதை வந்து நீ என்ன செய்யக்கூடாது, தேவையில்லாமல் இது பண்ணக்கூடாது. டேய் மனோஜ் சரி அப்படிங்கிறாங்க. பாட்டி நீ எப்போ வந்த? ரோகிணி பொய் சொல்லிட்டா பாட்டி அப்படின்னு. டேய் நீ எத்தனை பொய் சொல்லியிருக்க, சின்ன பிள்ளைலேருந்து நான் உன்னை பார்த்துட்ருக்கேன், வாயில் வரதெல்லாம் பொய். என்ன இப்படி இருக்கும்போது ஓ பொண்டாட்டி ஒரு பொய் சொல்லிட்டான்னு சொல்லிக்கிட்டு இருக்க. வேலைக்கு போனோம்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல சுற்றி பார்க்கில் போய் தூங்கலையா? இல்லை உங்கள் அப்பா பணத்தை எடுத்துக்கிட்டு ஏமாத்தலையா? நீ என்ன தான் பண்ணலை? இதை மாதிரி அவளும் ஒரு பணக்காரின்னு சொல்லிட்டா. அவ்வளோதான், ஒரு சாதாரண கதை தான். அவளும் சொந்தமாக பார்லர் வச்சுருக்கா, வேலை பார்க்கா, போகிறா வாரா, என்ன படிச்சிருக்கு, கொஞ்சம் விவரமாக உன் கடையை நீ இல்லாத போது நடத்துறதுக்கு அதுக்கு தெரியுது. அப்படி இருக்கும்போது ஏன்டா நீ வந்து மலையுத?
உன் பொண்டாட்டி ஒரு தப்பு பண்ணிட்டானா நீ சத்தம் போட்டு சரிம்மா இனிமேல் இது பண்ணாதன்னு சொல்லுது தானே புத்திசாலித்தனம். உங்கள் அம்மா வீட்டை விட்டு 10 நாளாக நீ அமைதியாக இருந்தியா, அது என்னடா பழக்கம்? அது போக வீட்டில் இருக்க ஆளுக்கே சொல்லியிருக்காவல்ல போய் கூப்பிட்டு வான்னு, ஏன் கூப்பிட மாட்டேக்க? உங்கள் அம்மா சொன்னால் தான் கூப்பிடுவேன், எங்கள் அம்மா சொன்னால் கூட கூப்பிட மாட்டேன்ற மாதிரி என்ன பேசிக்கிட்டு இருக்க, அவன் தான் அவன் பொஞ்சாதி அப்படின்னுட்டு இருக்காங்க. இல்லை பாட்டி அது சரி வராது அப்படி இப்படின்ட்டு இருக்கும்போது அப்படி சொல்லிட்டா மனோஜ், அத்தை நான் மனோஜ் வேற கல்யாணம் முடிச்சு வைக்க போகிறேன் அப்படிங்கிறாங்க. விஜயா மறுபடியும் மறுபடியும் இந்த வார்த்தையை சொல்லிகிட்டு இருக்காத அப்படிங்கும்போது அங்கே மருத்துவச்சி வந்து, ஏம்மா இங்கெல்லாம் வந்து சத்தம் போட்டுட்டு இருக்காதீங்க, இருக்க ஒரே ஒரு ஆள் மட்டும் இருந்துச்சுட்டு எல்லோரும் கிளம்புங்க அப்படிங்கிறாங்க. அப்போ விஜயா சொல்கிறேன் நான் இருக்கிறேன் அப்படிங்கும்போது சரிம்மா இருங்க அப்படிங்கிறாங்க. அப்படி இருக்கும்போது வெளியே வராங்க நாச்சியார். அண்ணாமலை முத்த வண்டி எடுக்க சொல்லி நம்ம கிளம்பலாம் அப்படிங்கிறாங்க. என்னம்மா மனோஜுக்கு அப்படிங்கிறாங்க. டேய் அவனை 2 நாள் கழிச்சு தான் விடுவாங்கன்னு சொல்லிட்டாங்க, நம்ம ரோகிணியை நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துடலாம், விஜயா அதுக்கப்புறம் வரட்டும், விஜயா அங்கே இருக்கட்டும் அப்படிங்கும்போது ஆமாம்மா தான் சரி, நான் சாப்பாடு கீப்பாடு கொண்டு கொடுக்கேன், அவங்க சாப்பிட்டு கிடட்டும், 2 நாளைக்கு இங்கே இருக்கட்டும், அது போக சீதா அங்கே தானே வேலை பார்க்கா, அவ பார்த்துப்பா அப்படிங்கிறாங்க. உடனே ஆமாம்மா அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் கிளம்பி போகிறாங்க. நேராக வித்யா வீட்டில் போய் கார் நிற்குது. அங்கே வித்யா வீட்டுக்குள்ளே போனோன்னா அங்கே ரோகிணி தரையில் படுத்து ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க மனோஜ் நினச்சி. நம்ம வாழ்க்கை மனோஜுக்காக தான் எவ்வளவோ போய் சொன்னோம் வச்சோம், எல்லாமே போச்சு. இந்த வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்கு தான் தினேஷ் கேட்கும் போதெல்லாம் பணத்தை கொடுத்தேன். அந்த சிட்டியும் அவனை வந்து ஒன்றும் இல்லாமல் ஆக்கிறதுக்கு அவன்கிட்டையும் பணம் கொடுத்தேன், கடன் காவெல்லாம் வாங்கினேன். இந்த மனோஜ் வேலைக்கே போகாட்டிலும் நான் என் கூடயே இருந்தால் போதும்னு நினச்சேன், அதுவும் இல்லாமல் போச்சே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கும்போது ரோகிணி அப்படிங்கிறாங்க. திரும்பி பார்க்குறாங்க, அண்ணாமலை, முத்து, மீனா, அங்கே பாட்டி எல்லோரும் நிற்கிறாங்க. இதை பார்த்துட்டு பாட்டி உள்ளே வாங்க அப்படிங்கிறாங்க. ஏம்மா தரையில் படுத்து கிடக்க அப்படிங்கிறாங்க. இல்லை பாட்டி என்னை மன்னிச்சிருங்க, நான் பண்ணது தப்பு தான், என் வாழ்க்கை இப்படி ஆகி போச்சு, இனிமேல் நான் என்ன பாட்டி செய்ய போகிறேன், எல்லாமே மனோஜ் தான் நினச்சி நான் வந்து 1000 பொய் சொன்னேன் அப்படிங்கிறாங்க. ஏம்மா இங்கே பாரு, ஒரு குடும்பத்தில் வாழ வந்த பிள்ளை பொய் சொல்லப்படாது, என்ன நீ படித்த பிள்ளை, 4 பேருக்கு புத்திமதி சொல்லணும், நீனே இப்படி செய்யலாமா வைக்கலாமா? நீ தான் அந்த வீட்டில் வாழ வந்த மூத்த பிள்ளை, மீனா வந்தாலும் நீ தானே மூத்த மருமவ, நீ தானே எல்லாருக்கும் முன்மாதிரியாக இருக்கணும், பொய் சொல்லப்படாதும்மா, சரியா, சரி கிளம்பு அப்படிங்கும்போது இல்லை என் ஃப்ரெண்ட்டை சொல்லிட்டு வரேன் அப்படிங்கிறேன். அதுவும் சரி தான், நம்மளுக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருக்கும்போது ஒரு ஆள் உதவி பண்ணும்போது அவன்கிட்ட சொல்லிட்டு தான் வரணும் அப்படின்ட்டு சொல்லும்போது நீ ஃபோன் பண்ணு பாட்டி நான் காப்பி போடுறேன் அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை வேண்டாம் அப்படிங்கும்போது பாட்டி சொல்கிறேன், மீனா சொல்கிறேன் நான் போடுறேன் அப்படின்னு சொல்லி மீனா காப்பி போட்டு கொண்டு எல்லோரும் கொடுக்காங்க. அப்போ வித்யா கால் பண்ணி ரோகிணி சொல்கிறாங்க, எங்கள் வீட்டிலேருந்து என்னை தேடி வந்துட்டாங்க, எங்கள் மாமனார் முத்து மீனா எங்கள் பாட்டி வந்து நீ வீட்டுக்கு கூப்பிடுதாங்க அப்படிங்கிறாங்க. நான் சொல்லடி, அவங்க ரொம்ப நல்லவங்கடி அந்த வீட்டை பொறுத்த மட்டும்.
மற்றவங்க மாதிரி அவங்க இல்லை, என்னை பொறுத்தவரை இல்லை, ரொம்ப நல்லவங்க. முத்து மீனாவும் தப்பாக நினைக்காத, அவங்க சொல்கிறது சரியாக இருக்கும், அவங்களோட நீ வந்து உங்கள் வீட்டுக்கு போ அப்படிங்கிறாங்க. வித்யா நீ எப்போ வருவ அப்படிங்கிறாங்க. எனக்கு டியூட்டி முடிய நேரம் ஆகும், நான் வந்தப்புறம் உன்னை பார்க்குறேன், நீ கிளம்பு அவங்களோட அப்படிங்கிறாங்க. இங்கே ரோகிணிக்கு முத்து மீனாவை சொன்னோன்னே கடுப்பாகுது. ஆனால் இன்றைக்கி நிலைமைக்கு வேறு வழி இல்லையே, இதை சாதிச்சாகணுமே அப்படின்னு நினைக்காங்க. வீட்டுக்கு போயிருந்தாங்க. வீட்டில் போய் மனோஜை பார்க்குறாங்க, காங்கலை. உடனே மீனாட்ட பையன் கேட்குறாங்க, மீனா மனோஜ் வந்து கடைக்கு போயிருக்காங்களா அப்படிங்கும்போது மீனா பதிலே சொல்லாமல், மீனா பதில் சொல்லுங்கள், மனோஜ் வந்து பர்னிச்சர் கடைக்கு தான் போயிருக்காங்களா அப்படிங்கிறாங்க. உடனே மீனா என்ன சொல்லனே தெரில அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை உங்கள் வீட்டுக்காரர் ஆஸ்பத்திரி போயிருக்காரு. யாருக்கு என்னாச்சு, அத்தைக்கு எதுவும் செய்தா அப்படிங்கிறாங்க. அத்தைக்கு இல்லை, உங்கள் வீட்டுக்காரர் தான். என் வீட்டுக்காருக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி ரொம்பவே பதறுதாங்க. உடனே ரோகிணி அவர் பெருசாக ஒன்றும் இல்லை, அவர் நீங்கள் அவர்கிட்ட பொய் சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லி 2-3 நாளாக அவர் பயங்கரமாக சாப்பிட்ருக்காப்புல, தண்ணி சாப்பிட்ருக்காப்புல. சாப்பிட்டதுனால அவருக்கு வந்து ஒன்றும் உடம்பு முடியலை. அதுபோக அவர் சாப்பிடாமே சாப்பிட்ருவார் போலருக்கு. அதனால் அவர் திடீர்னு மயங்கிட்டார். ஆஸ்பத்திரியில் கொண்டு சேர்த்தோம். அங்கே 2 நாளைக்கு இருக்கணும்ட்டாங்க, அங்கே தான் இருக்காங்க. பாட்டி தான் சொன்னாங்க, ரோகிணியே அங்கே இருக்கணும், ரோகிணி நம்ம வீட்டுக்கு வர வச்சுருவோம் அப்படின்னாங்க. அப்போ அத்தை என்னைய வர சொல்லலையா அப்படிங்கும்போது, அத்தைக்கு தெரியாது நீங்கள் வந்ததே, அத்தை வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் இங்கே இருக்கணும் அப்படிங்கிறது தான் இது பண்ணோம், நாளான்னைக்கு தான் அத்தை வருவாங்க அப்படிங்கிறாங்க. ரோகிணி நினைக்காங்க, அதுவும் சரி தான், அத்தை இருந்தாங்க கண்டிப்பாக இந்த வீட்டுக்குள்ளே என்னை ஏற்ற மாட்டாங்க, அவங்க வரதுக்குள்ள வீட்டுக்குள்ளே வந்துட்டோம், நம்ம பாட்டில் ரூமுக்குள்ளே இருந்துக்க வேண்டியதான், மனோஜ் தான் என்னாச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி அந்த ஆஸ்பத்திரிக்கு தெரிஞ்சவங்க வச்சு ஃபோன் அடிக்காங்க. மனோஜ் நல்லா இருக்கார், நீங்கள் கவலைப்படாதாங்க ரோகிணி அப்படின்னு சொல்லி ரோகிணிக்கு வேண்டிய ஆள் சொல்லியிருந்தாங்க. இங்கே ரோகிணிக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, மனோஜ் எப்படியாவது பார்க்கணுமே அப்படின்னு நினைக்காங்க. அப்போ மறுநாள் காலையில் விடியுது. விடிஞ்சோடனே ரோகிணி வெளியே கிளம்புற மாதிரி கிளம்பி முகத்தில் மாஸ்க்கை போட்டுட்டு அந்த நர்ஸுக்குள்ளே கூடயே போய் மனோஜை பார்க்குறாங்க. மனோஜ் வந்து ரொம்பவே புலம்பிகிட்டு இருக்கார். ரோகிணி என்கிட்ட பொய் சொல்லிட்டாலாமா, ரோகிணி என்கிட்ட பொய் சொல்லிட்டாலாமான்னு சொல்லிக்கிட்டே இருக்கார், 100 வார்த்தைக்கு 100 வார்த்தை. அப்போ ரோகிணி தூரம் வந்து அழுகுதாங்க. ஏன் அழுகுற ரோகிணி, உன் புருஷனை பார்க்கணுன்னு வந்தால் பார்த்துட்டேன், சரி புருஷன் பொண்டாட்டி சண்டைன்னா வர்றது தான், எதுக்காக ஃபீல் பண்ணிகிட்டு இருப்ப, சரி என்னென்னு பேசு அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை, எங்கள் மாமியார் ரொம்பவே கோபமாக இருக்காங்க, எங்கள் வீட்டில் பேசி சரி பண்ணதுக்கு எங்கள் பாட்டி வந்திருக்காங்க ஊர்லேருந்து, நான் இப்போ போனால் சரி வராது, மனோஜ் நல்லா இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு வரல வந்து நம்ம பொய் சொல்லிடக்கூடாது, முடிஞ்ச அளவு உண்மையை சொல்லிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காங்க ரோகிணி. இப்படியா இருக்குது இந்த சூழ்நிலையில் வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. அப்புறம் ரோகிணி நீங்கள் காலைல சாப்பிடவே இல்லை, சாப்பிடுங்க அப்படிங்கிறாங்க. மீனா நான் இருக்கிறதோட போய் சேரலான்னு இருக்கேன், எனக்கு சாப்பாடெலாம் வேண்டாம், இனிமேல் நான் உங்கள் கையால் சாப்பிட மாட்டேன் அப்படிங்கும்போது, ஏன் ரோகிணி இப்படி பேசுகிறீங்க அப்படிங்கும்போது, இல்லை என் வாழ்க்கையை கெடுக்கணும்னு சொல்லி நீங்களும் முத்து தானே அந்த ரோகிணியை கூப்பிட்டு வந்தீங்க அப்படிங்கும்போது, ரோகிணி என்ன பேசுகிறீங்க, நீங்கள் இந்த வீட்டுக்கு வரணும்னு நினச்சதில் முதன்மை ஆள் நானும் என் வீட்டுக்காரரும், அப்படி நீங்கள் இந்த வீட்டை விட்டு போகணும்னு நான் நினச்சதே இல்லை, இந்த வீட்டில் நீங்கள் பொய் சொல்லியிருக்கீங்க, நீங்கள் சொன்ன பொய் தெரியணுமேங்கிறதுக்கு தான், மற்றபடி வேறு ஒன்றுமே இல்லை அப்படிங்கும்போது நம்பிட்டேன் மீனா, நம்பிட்டேன். உங்களுக்கும் உங்கள் வீட்டுக்காருக்கும் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியும். நானும் மனோஜும் கெட்டு போகணும்னு நினச்சிங்க, இப்போ என்னை பற்றி விஷயம் தெரிஞ்சிருச்சு, உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரூம் பார்த்து போயிடுறாங்க. பின்னாடியே முத்துனுக்காரு. என்ன மீனா, அவங்க அந்த பார்லர் அம்மாவுக்கு பாவம் பார்த்தியா, அது அப்படி தான் பேசும், அது குணம் அதுதானே அப்படிங்கிறாங்க. இப்படி நாட்கள் நகருது. அப்போ மனோஜை வீட்டுக்கு கூப்பிட்டு வராங்க. இங்கே ஆரத்தி எடுத்து வரவேற்கும் போது ரோகிணி சின்னு இருக்காங்க. விஜயாவுக்கு சரியான கோபம். அத்தை, இந்த ரோகிணி யார் வீட்டுக்குள்ளே விட்டா, வெளியே போ, என் வீட்டில் நிற்கக்கூடாது வைக்கக்கூடாதுங்காங்க. விஜயா கொஞ்சம் அமைதியாக இரு அப்படிங்கிறாங்க. இல்லத்த நான் அமைதியாக இருக்க முடியாது, முதல்ல வீட்டுக்குள்ளே வா அப்படிங்கிறாங்க. அத்தை நான் தான் இவளை வீட்டுக்கு கூட்டு வந்தேன், நானே இவளை வெளியே அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லி ரோகிணியில் செவுட்டில் பலார் பலார்னு வாங்குறாங்க. விஜயா ஒரு வரம்பு மீறி போகிற, இதே மாதிரி நான் ஒன்று செய்ய ஒரு நிமிஷம் ஆகாது, கொஞ்சம் பொறு, என்ன மீனா நேராக தாம்பளத்தட்டை எடுத்துகிட்டு வா அப்படிங்கிறாங்க. எதுக்கு பாட்டி அப்படிங்கிறாங்க. எடுத்துகிட்டு வா, அதில் சூடம் பற்றிலாம் வை அப்படிங்க வைக்காங்க. வச்சுட்டு ரோகிணி நீ வந்து இனிமேல் எந்த பொய்யும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி சத்தியம் பண்ணு அப்படிங்கிறாங்க. உடனே ரோகிணி நினைக்காங்க, நம்ம கண்டிப்பாக ஒரு சத்தியம் பண்ணலைன்னா இந்த வீட்டில் இருக்க முடியாது, பொய் சத்தியம் பண்ணிட வேண்டியதான், நம்ம எவ்வளவோ பொய் சொல்லிட்டோம், இது அடுத்தாப்புல ஒரு பொய் தானே அப்படின்னு சொல்லிட்டு நான் எந்த பொய்யும் சொல்லலை, இதான் நான் சொன்ன பொய் அப்படின்னு சொல்லி சத்தியம் பண்ணிவிட்டு ரூம் பார்த்து போயிடுறாங்க. விஜயா அவள் இனிமேல் எந்த பொய்யும் சொல்ல மாட்டான், சரிதானா? இனிமேல் போட்டு அவளை வந்து கஷ்டப்பட்டு வீட்டிலேருந்து வந்தவா அப்படி இப்படின்னு பேசாத, அவள் வழக்கமாக என்ன வேலையை பார்க்கணுமோ பார்ப்பா. என்ன தான் பணக்காரன்னு பெரிய பில்டப் பண்ணிட்டு இருந்தா, இப்போ அது நம்ம நடக்காது. நம்ம சமையல் வேலையை மீனாவும் ரோகிணியும் பகிர்ந்து செய்யட்டும். ரோகிணி சுருதியும் கற்றுக்கிட்ட பிறகு 3 பேரும் பண்ணட்டும். ஏன் முடிஞ்சால் நீனும் பண்ணு, என்ன அந்த மீனா மட்டும் பண்ணிகிட்டு இருக்க வேண்டாம், மீனாவும் டெக்கரேஷன் வேலை அங்கே இங்கேன்னு போகிறா அப்படிங்கும்போது இவங்க ரோகிணி விஜயா நினைக்கிறாங்க, சரி ரைட்டு, நம்ம இன்னமும் ரோகிணிக்காக சப்போர்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரூம் பார்த்து போயிடுறாங்க. இங்கே வித்யா நடந்த விஷயத்த அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. ஏம்மா ரோகிணியோட வீட்டில் எல்லாமே நல்லவங்க, மன்னிச்சு ஏற்றுக்கிட்டாங்க வீட்டில், உண்மையிலே கிறிஸ்டருக்கு விஷயம் சொன்னால் கூட அவங்க ஏற்றுப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன், ரொம்ப நல்லவங்களாக தான் இருக்கிறாங்க, அந்த முத்து மீனாவும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது ரோகிணியோட அம்மா வித்யாட்ட சொல்கிறாங்க, நான் பல முறை சொல்லிட்டேன் ரோகிணிகிட்ட, முத்து மீனா ரொம்ப நல்லவங்க, அந்த வீட்டில் உனக்காக நிறைய உதவி பண்ணுவாங்க, அவங்கக்கிட்ட முதல்ல உள்ளதை சொல்லு உள்ளதை சொல்லுன்னு சொன்னேன், ஆனால் அவங்க எனக்கு எதிராக தான் இருப்பாங்கன்னு சொல்லி தப்பாக புரிஞ்சுக்கிட்டு பேசினா பரவாயில்லை, சரி ரைட்டு, இதெல்லாம் யாரும்மா சரி பண்ணா அப்படிங்கும்போது பாட்டி அப்படிங்க. சரி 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 சரி, 2-3 நாள் அங்கே இருப்பாங்களா, அதுக்கப்புறம் அவங்க ஊருக்கு கிளம்புவாங்க போல் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லி வச்சிடுறாங்க. சரி ரைட்டு, இந்த அட்ரஸில் தான் இருக்காங்கன்னு நம்மளுக்கு தெரியுது, 2-3 நாள் கழித்து போகிறாங்களா, நம்மளும் 3 நாள் கழித்து போய் கிருஷை பற்றி எல்லா உண்மையும் அவங்கள்ட்ட சொல்லி மன்னிப்பு கேட்டுடணும். கேட்டுட்டா கிருஷும் அந்த முத்துமீனா வீட்டுக்கு போயிடுவாங்க, இனிமேல் ரோகிணி வாழ்க்கை சரியாயிரும் அப்படின்னு ரோகிணி அம்மா நினைக்காங்க. ரோகிணி அம்மா போடுற கணக்கு சரி வருமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.